ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி 170. ஓம் இந்திரரமண கிளாதி நாம சாகஸ்ரபூதக்ருதே நமகே. இந்திரா ரமணராகிய விஷ்ணுவின் 1000 நாமாக்கள் வாயிலாக தூய்மைப்படுத்தப்பட்ட இதயத்தை உடையவருக்கு நமஸ்காரம். பாபா பொதுவாகவே பலரையும் நாமஜபம் செய்வது வரும்படி போதித்தார். ஏதாவது ஒரு புத்தகத்தில் காணப்பட்ட அல்லது வேறு சிலரால் கூறப்பட்ட நாமாக்களை ஒரு கிளியைப் போல பலரும் உச்சரித்துக் கொண்டு வருகிறார்கள். ஆயினும் நாளடைவில் அந்த நாம உச்சாடனம் தொடரும்போது அந்த நாமாவின் தூய்மையான தாக்கம் உணரப்படுகிறது. குறிப்பாக நாம ஜபம் செய்பவருக்கு அந்த தாக்கம் பெற்றுவிட்டவர்களின் சங்கம் கிடைக்கும் வாய்ப்பு இருந்தாலும் பஜனை கூடம் அல்லது ஆலயத்தின் சூழல் விசேஷமாக நலந்தருமாறு அமைந்திருந்தாலும் அந்த நாமாவின் தூய தாக்கம் விரைவில் கிட்டுகிறது. அதனாலேயே பாபா தாஸ்கனுவை விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை எடுத்துக்கொண்டு கிராமத்தில் ஒதுக்குப்புறமாக உள்ள விட்டல் கோவில் போன்ற ஒரு ஆலயத்துக்கு சென்று அங்கு உட்கார்ந்து சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யுமாறு அறிவுறுத்தினார். ராமதாசி ஒருவரிடம் இருந்த விஷ்ணு சகஸ்ரநாம புத்தகத்தை எடுத்து ஷியாமாவின் கைகளில் கொடுத்து அதன் மகத்துவத்தை விளக்கி அவரை பாராயணம் செய்ய சொன்னார் பாபா. தீட்சிதரிடம் தாம் சதா ஹரிநாம ஜபம் செய்து வந்ததாகவும் அதன் பலனாக ஹரி அவர் முன் தோன்றியதாகவும் அதற்கு பின்னர் மருந்துகள் அளிக்க வேண்டிய அவசியமில்லாமல் ஹரியை மனதில் தியானித்துக் கொண்டு உதியை மட்டுமே வழங்குவது எல்லா நோய்களையும் தீர்த்து விடுகிறது என்றும் பாபா கூறியுள்ளார். மேலும் தனக்கு இதய நோய் வந்ததாகவும் அப்போது அவர் இதயத்துக்கு அருகில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வைத்துக் கொண்டதாகவும் சகஸ்ரநாமத்தில் இருந்து ஹரி இறங்கி வந்து அவருடைய துன்பத்தை போக்கி அருளினார் எனவும் பாபா கூறுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.